Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் October 23. மனம் திரும்ப வலியுறுத்தும் மெய் சுவிசேஷம். யோவான் ஸ்நானகன் தொடங்கி இயேசுவும் பவுலும் பேதுருவும் மற்ற எல்லா அப்போஸ்தலர்களும் மனம் திரும்புதலையே எல்லாவற்றிற்கும் முதலாக பிரசங்கித்தார்கள். ஆனால் இன்றோ துரதிருஷ்டவசமாய் மனம் திரும்புதல் கடைசிக்கெல்லாம் கடைசியாக பிரசங்கிக்கப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக தேவனை மையமாக கொண்ட சுவிசேஷமோ மனம் திரும்பும்படியே மனுஷனை அழைக்கிறது. மெய்யான மனம் திரும்புதல் கீழ்கண்டவாறு மனுஷனுக்கு அறைகூவல் விடுக்கிறது. ஒவ்வொருவரும் தங்கள் ஜீவியத்தில் மையமாய் வீற்றிருக்கும் சுயத்திலிருந்து திரும்பி வர வேண்டும். தன் சுய சித்தம் செய்வதிலிருந்து திரும்பி வர வேண்டும். தானாக தெரிந்து கொண்ட வழியில் நடப்பதிலிருந்து திரும்பி வர வேண்டும். பணத்தை நேசிப்பதிலிருந்து திரும்பி வர வேண்டும். உலகத்தையும் உலகத்தில் உண்டான மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை மற்றும் ஜீவனத்தின் பெருமையிலிருந்து திரும்பி வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனிடத்திற்கு திரும்பி வர வேண்டும். தன் முழு இருதயத்தோடும் அவரை அன்பு கூற திரும்பி வர வேண்டும். அவரையே தன் வாழ்வின் மையமாய் வைத்து இது முதற்கொண்டு அவருடைய சித்தம் செய்திட திரும்பி வர வேண்டும். சிலுவையில் கிறிஸ்து அடைந்த மரணத்தின் மீது கொண்டிருக்கும் விசுவாசம் அவன் மனம் திரும்பினால் மாத்திரமே அவனுடைய பாவங்களை மன்னிச்சிட முடியும். அதன் பின்பு பரிசுத்த ஆவி அபிஷேகத்தின் வல்லமையை பெற்று அது அளித்திடும் பலனை கொண்டு நாள்தோறும் தன் சுயத்தை வெறுத்து அதனிமித்தமாய் தேவனை மையமாய் கொண்டதோர் வாழ்க்கையை அவன் வாழ்ந்திட முடியும். இந்த சுவிசேஷத்தையே இயேசுவும் அப்போஸ்தலரும் பிரசங்கித்தார்கள். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, எங்கள் ஜீவியத்தில் நாங்கள் காணும் ஒவ்வொரு அசுசியையும் விட்டு மனம் திரும்பி இயேசுவை போல் மாறிட கிருபை செய்திடும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.